நான் இன்றைக்கி panner masala செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு சட்டி காஞ்சதும் நான் வந்து அதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சூடானதும் நான் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்து அதை நான் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெருசு பெருசாக. இதே மாதிரி கட் பண்ணி போடுங்க, சின்னதாக கட் பண்ணி போடக்கூடாது. இந்த மசாலாக்கு சீக்கிரமாக ஒரு மாதிரி நெச நொச நொசந்து வதங்கிரும். அதனால் நான் பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கிறேன். கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதை லைட்டாக நம்ம வதக்கிடலாம். எப்படி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதம் லைட்டாக வந்துருச்சு. நம்ம இந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கிட்டால் போதும். இது பாருங்கள் வந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை அந்த கட்டையை மட்டும் எடுத்துகிட்டு கட்ட கட்டமாக வெங்காயம் எப்படி கட் பண்ணிட்டு வந்தோம் பெருசாக அதே மாதிரியும் நான் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக மல்லி இலை இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மல்லி இலையை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா ஒரு பாதி வதங்கு வர்றது மாதிரி நம்ம வதக்கிடலாம் எண்ணெயிலேயும். இதுக்கு கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயம் வந்து அதிகமாகவும் தக்காளி கம்மியாகவும் இருக்கணும். இப்போ நான் வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து தூள் உப்பு வந்து ஒரு சிட்டியை மட்டும் போட போகிறேன். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு சிட்டியை உப்பு மட்டும் தான் போடுறேன். எனக்கு மசாலாவிலேயே உப்பு இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக ஒரு சிட்டியை உப்பு மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் அதிகமாகவும் தக்காளி கம்மியாகவும் இருக்கணும். பாருங்கள், நம்ம வதக்குறதுலேயே தெரியும் வெங்காயம் அதிகமாக இருக்குது, தக்காளி கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சுக்கோங்க. தக்காளி ரொம்ப போட்டால் தக்காளி கூட்டு மாதிரி ஆயிரும், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன். கடையில் வாங்கினது தான். இந்த இந்த பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இது வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ அதையும் சேர்த்து அதை கூட போட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டே இருங்க. இது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அந்த மசாலாவெல்லாம் கீழே அடியில் போய் தங்கிட்டு அடி பிடிக்கிறதுக்கு பார்க்கும். நம்ம அதை விடாமல் க கை விடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காது. நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருண்டு வதங்கணும். அதை குத்தி நம்ம மசியக்கூடாது. மசியாமல் அது தக்காளி வெங்காயம் முழுசு முழுசாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதை நல்லா சுருளை மட்டும் வதங்கி வரணும், சுருண்டு வரணும். பாருங்கள், அந்த மாதிரி சுருண்டு வந்திருக்கு. நம்ம அடியில் லைட்டாக அப்படி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மிலேயே வச்சு இந்த மாதிரி சுரண்டி விட்டு சுரண்டி விட்டு இந்த மசாலாவை வதக்கணும். ஒரு பத்தே நிமிஷத்தில் அந்த மசாலா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிரும். அவ்வளோ ஈஸியான டிஷ். பேச்சுலர்ஸுக்கெல்லாம் டக்குன்னு நினச்ச நேரத்தில் அதை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான டிஷ் இது. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி அந்த மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வெளியில் வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நான் ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து அது பெரிய சைஸாக கட்டம் கட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதையும் அந்த மசாலாக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். போனதுக்கப்புறமா அதை சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து அதை பன்னீர் நம்ம போட்ட பன்னீர் வந்து உடையக்கூடாது. உடையாமல் லைட்டாக அப்படி பரட்டி பரட்டி வதக்கி விடுங்க. தீயை சிம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அந்த மசாலா வந்து இந்த பன்னீரில் நல்லா பிளெண்ட் ஆகணும். அந்த பன்னீரோட கலர் வந்து நல்லா மாறி வரணும். மசாலா அதுக்குள்ளே நல்லா ஈர்த்து எடுத்துக்கிறணும். அந்த அளவுக்கு வதக்கி கொடுங்க. லைட் லைட்டாக அப்படியே வதக்கிருந்தேன்னு டக்குன்னு அது எல்லாமே மசாலாவை அந்த பன்னீர் வந்து நல்லா ஈர்த்துக்கிறோம். பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருச்சு பன்னீரோட கலரு. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சுருண்டு வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக லாஸ்ட்டாக சேர்ப்பேன், முன்னாடியே சேர்க்கக்கூடாது, அது கொஞ்சம் கசப்பு வந்துடும். நான் இப்போ லாஸ்ட்டாக தான் எப்பயுமே சேர்ப்பேன், நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த லைட்டாக அந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த கஸ்தூரி மேத்தியை நல்லா உள்ள எல் மசாலாவில் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து மட்டும் விட்டுக்குங்க, ரொம்ப நேரம் வதக்கிற வேண்டாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கதி கலக்கி விட்டுட்டேன். நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் நான் இப்போ சேர்க்க போகிறேன். பாருங்கள், அந்த அந்த அளவுக்கு நம்ம அந்த கஸ்தூரி மேத்தி போடுறதுக்கப்புறமா வதக்குனா போதும். அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கஸ்தூரி மேத்தி இப்போ ஈஸியாக கிடைக்குது. இது வெந்தயக்கீரை தான், வேறு எதுவும் இல்லை, வெந்தயக்கீரையை ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. பாருங்கள், இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டு அப்படியே நான் வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த டிஷ் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி நான் வீட்டில் சும்மா ட்ரை பண்ணது தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். இந்த டேஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிக்கிருச்சு. எங்கள் சப்பாத்தின்னு எப்போ போட்டாலுமே அந்த panner masala கேட்பாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ வந்து ரெண்டு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பன்னீர் மசாலாவை இன்றைக்கி வந்து நாங்கள் சைடு வச்சு சாப்பிட போகிறோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சாப்பிடணும் போல் ஆவலை தோன்றுது. எனக்கே ரொம்ப ஆவலாக இருக்குது எப்போ சாப்பிடுன்னு, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு அதை பார்த்ததுமே. இப்போ வந்து நான் இதை பிச்சு சாப்பிட்லாம், சாப்பிட்றதுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தியை பிச்சுக்கிட்டு அந்த பன்னீரை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது என்ன ஒரு கலரில் இருக்குன்னு பாருங்கள். கலரை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணுது, அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதை சாப்பிட்டீங்க, செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்ட் ஆகிருவீங்க. அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் வந்து பயங்கரமாக பிரமாதமாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் வீட் எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான டிஷ் இது வந்து. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பாருங்கள், அந்த வெங்காயத்தோடு எடுத்து வச்சு லைட்டாக அப்படி கடிச்சு சாப்பிட்டா அடடடடா அமிர்தமாக இருக்குங்க. இப்படி ஒரு டேஸ்ட்டை எப்பயுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.